தொடக்கப்பள்ளியில் உள்ள காலி பணியிடங்களை அரசு உதவி பெறும் ஆசிரியர்களை கொண்டு பணி நிரவல் முறையில் நியமனம் செய்வதை தடை செய்து நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு நிரப்புதல் வேண்டுமென மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கையை மனுவாக அளித்தனர். கடந்த ஆண்டு நடைபெற்ற இடைநிலை ஆசிரியர் நியமனத் தேர்வினை தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி ஆறு தேர்வாளர்கள் எழுதினோம். ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ள இரண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு காலி பணியிடங்கள் என்பது பன்னெண்டு ஆண்டுகளாக பணி வாய்ப்பிற்காக காத்திருக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் பெருத்த ஏமாற்றத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்துகிறது என்றும், பொருளாதாரத்திலும் வாழ்வாதாரத்திலும் பின்தங்கியுள்ள நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை தமிழக அரசு உடனே நிறைவேற்ற வேண்டுமென கண்ணீர் மல்க கூறினர். இது சம்பந்தமாக மேலும் கூறுகையில்.
சார், ஆசிரியர் பணி அறப்பணி அதற்குன்னை அர்ப்பணி என்ற பணிக்கு படித்த ஆசிரியர்கள் சார் நாங்கள் இடைநிலை ஆசிரியர்கள். இரண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து தொடர்ந்து எக்ஸாமாக எழுதி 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 இன்று நாங்கள் சோர்ந்து போய் நிற்கிற நிலமையில இருக்கோம் சார். இப்போ எக்ஸாமாக எழுதின நாங்கள் இன்றைக்கி வந்து எந்த ஆஃபீஸில் எந்த மனு யார்கிட்ட கொடுத்தா எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் அப்படின்ற இதில் வ வழியில் வந்து நாங்கள் தேடிக்கிட்டே இருக்கிறோம் சார். எங்கள் தேடுதலுக்கு ஒரு தயவு செய்து ஒரு பணி வாய்ப்பை இந்த அரசு வந்து வழங்கணும் அப்படின்றது எங்கள் தாழ்மையான கோரிக்கையாக நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் சார். லாஸ்ட்டாக வந்து எஸ்டிடின்னு சொல்லி பணி நியமன தேர்வு ஒன்று இடைநிலை ஆசிரியர்களுக்காக நடத்துனாங்க சார். இருபத்தைந்தாயிரம் பேர் எழுதுனதில் இருபத்தி மூன்றாயிரம் பேர் வந்து குவாலிஃபைடு சார் நாங்கள். ஆனால் இப்போ பணி வாய்ப்பு போட்டிருக்கிறது வந்து ரெண்டாயிரம் பேருக்கு தான் சார் போட்டிருக்காங்க. அதாவது பதிமூன்று ஆண்டு காலங்களில் வருடத்திற்கு ஆயிரம் ஆசிரியர்கள் வந்து ரிட்டையர்டு ஆயிருந்தாங்கன்னா கூட இன்றைய தேதிக்கு பதிமூணாயிரம் வேக்கன்சி இருக்கும் சார். இது நான் சொல்கிறது ரொம்ப குறைவான வேக்கன்சி. அப்போ இந்த பதிமூணாயிரம் பேரையாவது நீங்கள் முழுசாக வந்து பணி பணிக்கு வந்து நியமனம் செய்யணும். இரண்டாவது, நாங்கள் மிச்சம் இருக்கிற டீச்சர்ஸையும் நீங்கள் வந்து எங்களுக்கு போட்டுட்டு அடுத்த எக்ஸாமை நீங்கள் வந்து நடத்தணும் சார். இல்லைன்னா இதில் வந்து கடுமையாக நாங்கள் வந்து பாதிக்கப்படுறோம். முன்ன பண்டைய காலத்தில் வந்து ஆசிரியர்கள் அப்படின்னாலே சமூகத்தில் நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் இருந்துச்சு சார். ஆனால் இன்றைக்கி இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணதுனால எங்கள் சொந்த வீட்டில் கூட எங்களுக்கு வந்து ஒரு அவ அவமரியாதையும் அவ சொற்களை நாங்கள் வந்து நாள்தோறும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். இந்த நிலையெல்லாம் மாறணும் அப்படின்னு சொன்னால் ஒரு தொகுப்பூதியத்திலையாவது எங்கள் இருபத்தி மூணாயிரம் பேர் நாங்கள் பாஸ் பண்ண எல்லாருக்கும் இந்த அரசு வந்து வேலை வாய்ப்பை வந்து நீங்கள் தரணும் சார். இதை எங்கள் தாழ்மையான க கருத்தை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். மதுரை மாவட்டத்திலேயே குறைஞ்சது வந்து அறநூறு பேர் நாங்கள் இருப்போம் சார். தமிழ்நாடு ஓவராலாக நம்ம எடுத்துக்கிட்டாலுமே எங்களை மாதிரி நாங்கள் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் பாதிக்கப்பட்டவங்க இருபத்தி மூணாயிரம் பேர்னா பிடி டீச்சர்ஸும் எங்களை மாதிரி இருக்காங்க சார். அதனால் என்னுடைய பேர் வந்து உமாராணி சார். நான் வந்து மதுரை மாவட்டத்தை சேர்ந்திருக்கோம். இன்றைக்கி நாங்கள்லாம் கலெக்டரை வந்து மீட் பண்ணி எங்களோட மனுவை கொடுக்கறதுக்கு தான் சார் வந்திருக்கிறோம். Thank you sir.